வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்லை. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவன் தான் உண்மையான பணக்காரன். வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்லை. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவன் தான் உண்மையான பணக்காரன். வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்லை. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவன் தான் உண்மையான பணக்காரன். வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்லை. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவன் தான் உண்மையான பணக்காரன். வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்லை. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ அவன் தான் உண்மையான பணக்காரன். வீடு வாசல் சொத்து சுகம் இருக்கிறவன் மட்டும் பணக்காரன் இல்லை. யாருக்கு நல்ல தகப்பன் தாய், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் இருக்காங்களோ.